அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு மனிதர்களில் சிறந்தவர்கள். மனிதர்களில் இணை கற்பிக்கும் பெண்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களை திருமணம் செய்யாதீர்கள். இணை கற்பிப்பவள் எவ்வளவுதான் உங்களை கவர்ந்தாலும் அவளை விட நம்பிக்கை கொண்ட அடிமை பெண் சிறந்தவள். இணை கற்பிக்கும் ஆண்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களுக்கு உங்கள் பெண்களை மணமுடித்து கொடுக்காதீர்கள். இணை கற்பிப்பவன் உங்களை எவ்வளவுதான் கவர்ந்தாலும் அவனை விட நம்பிக்கை கொண்ட அடிமை சிறந்தவன். அவர்கள் நரகத்திற்கு அழைக்கின்றனர். அல்லாஹ் தனது விருப்பப்படி சொர்க்கத்திற்கும் மற்றும் மன்னிப்பிற்கும் அழைக்கின்றான். படிப்பினை பெறுவதற்காக இறைவன் தனது வசனங்களை மனிதர்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 221. இரையச்சம் கொண்டவர்கள். ஒவ்வொரு மனிதனும் இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை நம்புவதோடு அவனுக்கு பயந்து வாழ்வது அவசியமாகும். இத்தகைய இரையச்சம் என்பது அனைவரிடமும் இருக்க வேண்டிய இன்றியமையாத பண்பாகும். தனி மனிதனும் சமுதாயமும் நன்றாக இருப்பதற்கு இந்த பண்பு முக்கியமான ஒன்று. அனைத்தும் அறிந்திருக்கும் அகிலத்தின் இரட்சகனும் அஞ்சி வாழும் மனிதர்கள் எல்லா விதமான காரியத்திலும் நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள். எல்லா நேரத்திலும் இடத்திலும் இறைவனால் கவனிக்கப்படுகிறோம், அவனால் கண்காணிக்கப்படுகிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படும் மக்கள் எப்போதும் நல்வழியில் வாழும் நல்லவர்களாக, சிறந்தவர்களாக திகழ்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.